அரச யோகி கருவூரார் தமிழன குருபீடம் மத நல்லிணக்க செயல்பாட்டிற்காக இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்கின்றேன். சத்தியபாமா அம்மையார், சைவ வைணவ திருக்கோயில் வேள்வி நடத்தி வைப்பவர் நான். ஒவ்வொரு கோயில் கருவறையிலும் தமிழும் தமிழரும் இடம்பெற்று பூசை குடல் முழுக்கு பெருவிழா நிகழ்த்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை விட்டுவிட்டு ஹிந்து RSS அமைப்பினர் மத கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக தீபத்தூண் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு நம்மளுடைய தமிழர்களுடைய ஒற்றுமையை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களை கண்டித்து நான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிறேன்.
மத ஒற்றுமைன்றதை வந்து சீர்குலைக்க விதமா யார் செயல்படுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மத ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக யார் இப்ப நீதிமன்றத்துக்கு அணுகி தீர்ப்பை வாங்கியிருக்கிறாங்க, தீபத்தூண்ல தான் ஏத்தணும்னு சொல்லிட்டு தீர்ப்பை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்க தான் செயல்படுறாங்க. அதே அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் குருபீடத்தின் சார்பாக தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று கடந்த ஐந்து ஆண்டுகளா நீதியை வாங்கிட்டு நாங்க போராடிட்டு இருக்கிறோம். அதை செயல்படுத்த யாரும் முன் வரல. ஆனா அந்த தீபத்தூண் பிரச்சனையை மட்டும் எடுத்துக்கிட்டு ஏன் ஒரு மதவாதி முன் வர்றீங்கிறத நாங்க தமிழ் குருபீடம் சார்பா கேட்டுக்கொள்கிறோம்.
இந்துக்கள் தான் போராடுறாங்கன்னு தான் சொல்றாங்க.
நாங்களும் தமிழ் இந்துக்கள் தான், தமிழுக்காக போராடுறோம். அப்ப எங்களுக்கே குரல் கொடுக்க வர மாட்டேங்கிறீங்க. நீங்க மதவாத அரசியல் பண்ணுங்கிறதுக்காக மட்டும்தானே செய்யறீங்க. ஆனா தமிழும் தமிழரும் இதே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கருவறையிலும் சரி, அதே thiruparankundram கோயில் கருவறையில் வேள்விச்சாலையில் தமிழரை அமர்த்தவே இல்லை. இதே உயர் நீதிமன்றம் பிறப்பித்த கிளையின் உத்தரவின்படி தமிழும் தமிழரும் thiruparankundram கோயில் குடமுழுக்கு பெருவிழா யாகசாலையிலும் நடத்தவில்லை. கருவறையிலும் தற்போது வரை தமிழர் இல்லை, தமிழ் வழிபாடும் இல்லை. சமஸ்கிருத பிராமணர்கள் மட்டுமே இருக்காங்க. அப்ப எங்க இருக்குது தமிழர்களுக்கு நீதி? இல்லை. அதனால் நாங்க வந்து எங்களை எதிர்த்து புறக்கணித்து கருவறையை விட்டு எம் மொழியையும் எம் தமிழரையும் வெளியேற்றிய RSS ஹிந்து மத வாதிகளின் ஆஹ் செயல்பாடுகளை எதிர்க்கிறோம். எங்களுக்குரிய உரிமைகளை மீட்பதற்கான ஒற்றுமையை நாங்க பேணுகிறோம்.
மதுரை thiruparankundram மலையிலே RSS bjp கும்பல் தீபம் மட்டும் என்ற பெயரிலே கலவரத்தை நடத்துவதாக திட்டமிட்டு மதுரையைச் சேர்ந்த நபர்கள் ஒருவர் கூட இல்லாமல் வெளியூர்காரர்களை கூட்டிட்டு வந்து மதுரை மண்ணில் ஒரு இரத்த களரியாக்க RSS கும்பல் அந்த விழாவை நடத்துவதற்காக இந்து முன்னணி சேர்ந்த ராம்குமார் என்பவரை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கை gr swaminathan அவர்கள் அங்கே விளக்கு ஏற்றலாம் என்று உத்தரவு போட்டு அவரே இடத்தை பார்வையிட்டு ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய சிஆர்எஸ் போலீஸ் படையை, மத்திய ரிசர்வ் படையை அனுப்பி ஆறு மணிக்கு தீபம் ஏற்ற வேணும்னு சொல்லி உத்தரவிட்டு அவரே வந்து இடத்தை பார்வையிட்டு இங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இதை கண்டிக்கின்ற வகையில் மத நல்லிணக்க பேரவை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கூட்டு இயக்கத்தின் சார்பிலே, பெரியார் இயக்கத்தின் சார்பிலே இந்த மாபெரும் மத நல்லிணக்க பேரணி நடைபெறுகிறது. இது rss கும்பலுக்கு எச்சரிக்கை பேரணி, bjp கும்பலுக்கு எச்சரிக்கை பேரணி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு பாராட்ட வேண்டும். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்திய அளவில் காவல்துறையை வைத்து ஒரு சின்ன கலவரம் கூட இல்லாமல் rss கும்பலை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலக பொதுமுறையாம் திருக்குறள் அரங்கேறிய இந்த மதுரை மண்ணில் சங் பரிவார கும்பல் மதவெறி ஆட்டத்தை thiruparankundram மலையை வைத்து கடந்த ஓராண்டுகளாக அதி தீவிரமாக அந்த கலவரத்தை தூண்டி வருகிறார்கள். இந்து முன்னணி, rss, bjp, சங் பரிவார கும்பல் தொடர்ச்சியாக thiruparankundram பகுதியை ஒரு வன்முறை நிறைந்த ஒரு பகுதியாக மாற்றுவதற்கு அவர்கள் சதி செய்து வருகிறார்கள். thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய தர்காவை எப்படியாவது, எப்படி அயோத்தியில் எப்படி பாபர் மசூதியை இடித்து இடித்தார்களோ அதே போல அவர்கள் அந்த மலையில் இருக்கக்கூடிய தர்கா தர்காவிற்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக அதே இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று அவர்கள் பிடிவாதம் செய்து தொடர்ந்து எழுபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பல்வேறு நெருக்கடிகளை செய்து வருகிறார்கள். இப்போது நீதிமன்றமும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலிலும் தமிழ்நாடு அரசு மிக திறமையாக, மிக துணிச்சலாக நீதிமன்ற உத்தரவுகளையும் தாண்டி சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக, மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவது நிலைநாட்டுவதற்காக, மக்களுடைய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக எந்த எல்லைக்கும் போய் துணிச்சலாக தமிழ்நாடு அரசு போராடி வருகிறது. தமிழ்நாடு அரசுக்கு மத சார்பு மத சார்பற்ற நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாகவும் தமிழ் புலிகள் கட்சி சார்பாகவும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையிலே இந்த மதுரை மண்ணில் rss bjp கும்பலுடைய ஜம்பம் பலிக்காது, அவர்களுடைய வாளை தமிழ் புலிகள் கட்சி ஒட்டாக நறுக்குவோம் என்று இந்த அமைதி பேரணியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
thiruparankundram மலையை பயன்படுத்தி இங்கு மக்களுக்கிடையே ஒரு பெரிய பிரிவினையை உண்டு செய்து வெகு வெளிப்படையாக அயோத்தியை போல தமிழ்நாட்டை மாற்றுவோம், மதுரையை மாற்றுவோம் என்று சூளுரைக்கும் சங்கி கும்பலை, rss மதவாத கும்பலை ஒருபோதும் மதுரை மண் அனுமதிக்காது. அவர்களுடைய நோக்கம் வெற்றி பெறுவதற்கு மதுரை மக்கள், மதுரையினுடைய முற்போக்கு இயக்கங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
மதுரையை ஏன் தொடர்ந்து வந்து பாஜக காரங்க குறி வைக்கணும்னு நினைக்கிறாங்க? அவங்களுடைய கட்சி பலமான இருக்கிறதெல்லாம் ம- கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய பகுதி தான். ஆனா தற்போது மதுரை எங்க இருந்து குறி வைக்க தேவை இருக்குது?
அதான் மதுரையில இந்த சாதிய போக்கு எப்பவுமே கொஞ்சம் மெல்லிசான ஒரு இலையோட ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு குறிப்பிட்ட சாதியை இவங்க வந்துட்டு கையில் எடுத்திருக்கிறாங்க. அதன் மூலமாக அவர்களுக்கு இந்து மத சாயம் பூசி அதன் மூலமாக ஒரு ஓட் பேங்க் உருவாக்கலாமா அப்படிங்கிறத முயற்சி செய்கிறாங்க. அது இங்கே நடக்காது, ஒருபோதும் நடக்காது. அவர்கள் எந்த முகமூடி போட்டு கொண்டு வந்தாலும் சரி, சாதிய முகமூடி, மத முகமூடி, எதை போட்டு கொண்டு வந்தாலும் சரி, மதுரை மண் அதற்கு அனுமதிக்காது. மதுரையில் அந்த இயல்பாக ஓடக்கூடிய அரசியலை தவிர வேற எந்த அரசியலும் வெற்றி பெறாது.
மதுரையை வந்து அயோத்தியாக்குவோம் சொல்லிட்டு ஹெச் ராஜா அவர்கள் சொல்றாங்க. அதே கருத்தை தான் பாஜக தலைவராக கூட நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு அயோத்தியா மாறினா என்ன தப்புன்னு கூட சொல்றாரு. எப்படி பார்க்கலாம்?
அந்த அளவுக்கு வெளிப்படையா அவங்க சொன்ன வரை நமக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா வேற முகமூடி போட்டுட்டு வந்து இது பண்ணி இதை ஓட் பேங்கா கன்வெர்ட் பண்றதுக்கு பதிலாக, ஆமா நாங்க அப்படித்தான் மதவாத கும்பல் தான், நாங்க அயோத்தி மாதிரி ஒரு கலவரம் செய்து இங்கு அங்கு பாபர் மசூதியை இடித்த மாதிரி இங்கு சிக்கந்தர் தர்காவை இடிப்பது, ரீலொகேட் பண்ணுவதுதான் எங்களுடைய குறிக்கோள்னு அவர் ஓப்பனாகவே சொன்ன வரையும் மக்களுக்கு வந்துட்டு இது வெளிப்படையான இதில் மக்கள் அனுமதித்தால் பார்ப்போம் அடுத்து அடுத்து என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து.
இங்கே தமிழ்நாட்டில் பொது குறிப்பாக மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய நடைமுறையை மீறி இப்பொழுது rss பாஜக சங் பரிவார் கூட்டம் களத்தில் இறங்கி அந்த கலகம் செய்வதற்கு இறங்கியிருக்காங்க. இதை முறியடிக்க வேண்டும். இது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய மக்கள். அந்த நல்லிணக்கத்தை குலைப்பதற்கான சதி செயலில் ஈடுபட்டிருக்காங்க. வடநாட்டில் இப்படி கலகம் செஞ்சுதான் ஆட்சி ஆயிரத்தை பிடிச்சாங்க. அப்படி கலகம் செய்யாமல் இங்க வந்து நியாயம் பிறக்காது நிக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் எச் ராஜா ஏற்கனவே பேசினார். என்ன பேசினாரு? தமிழ் அயோத்தி போன்று தமிழ்நாட்டில் thiruparankundram தற்கா தவிர்க்கப்படும் என்ற அறிவை பேசியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கொடுமையான சூழ்நிலை தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது. இது பெரியார் பூமி, இது மத நல்லிணக்க பூமி என்ற அடிப்படையில நாம் கலையிறங்க வேண்டும் என்பதுதான் மக்கள் அதிகாரம் உட்பட எங்களுடைய தோழமை அமைப்புகளும் களமிறங்கி போராடுகின்றன.
இல்ல, முருகனுக்கு ஆபத்துன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
முருகனுக்கு ஆபத்தெல்லாம் கிடையாது. முருகன் எப்பவுமே இருக்கிற இடத்துல இருக்காரு. ஏன்னா பிரிவி கவுன்சிலேயே அந்த காலத்திலேயே முப்பத்தி ஆறு முதற்கொண்டு ராமசா ராமையர் சப்கோர்ட் நீதியா இருந்தார். ராமசாமி ஐயங்கார் தாசில்தார் ஐயர்கள் ஐயரு ஐயங்கார் அவங்க போய் குலத்தணிக்கை செய்து எது தர்கா இடம், எது நெல்லித்தோப்பு, எது நெல்லி தர்காவுக்கு போகக்கூடிய மாடு படி எழுது, இதெல்லாம் அந்த இப்ப இருக்கக்கூடிய தூண் இருக்கு இல்லையா, அது விளக்கு தூண் இல்லை, அது எல்லை தூண். ஆனா அப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் வரையறுக்கப்பட்டுருச்சு ஏற்கனவே. அதை முருகனுக்கு எப்பவுமே இருக்குது. இன்னும் கூட உச்சி பிள்ளையார் கோயில் ஏற்றக்கூடிய தீபம் என்பது காலங்காலமாக நூற்றாண்டு காலமாக உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய தீபத்தூணை ஏற்றுறாங்க. இது தீபத்தூணே இல்லை. இவர் நீதிபதி சுவாமிநாதன் சொல்லிக்கார் இல்லையா, அது வந்து பொய்யானது, போலியானது. அது எல்லைக்கல்லை, அது எல்லை தூணை, அது தீபத்தூண் சொல்றாரு. இவர் ஒரு ஆள் மட்டும் போய் எப்படி புலத்தணிக்கை செஞ்சு முடிவுக்கு வரலாம்? சம்மந்தப்பட்டவர் எல்லாருமே அதுக்கு போயிருக்கணும். தர்கா நிர்வாகத்தை கூப்பிட்டுருக்கணும், எதிர் வழக்கறிஞர்களை கூப்பிட்டுருக்கணும். அது எதையுமே செய்யாமல் இவர்களாக முடிவெடுத்த தீர்ப்பு சொல்றாருன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க பார்ப்பனிய தன்மை வாய்ந்தது, பார்ப்பன தன்மை வாய்ந்தது. அதை முறியடிக்க வேண்டும்.
நேற்றைய தினம் வந்து உண்ணாவிரத போராட்டம்லாம் நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்த சொல்லி பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் அதுல என்ன முக்கியமானுச்சுன்னா, இவர் ஒற்றை நீதிபதி. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இரண்டு நீதிபதி கல்யாண சுந்தரமும் ஆஹ் இவங்க இது பவானி சுப்பராயன் அவங்க இரு நீதிபதி அமர்வு இதே பிரச்சனைக்கு இதே நீதிமன்றத்துல நீங்க கோரிக்கை வைக்கிற கோரிக்கை தப்புன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டு பழைய காலத்து நடைமுறை நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லிட்டாங்களே. அப்ப அதை அது செத்து போச்சா? அப்ப ரெண்டு நீதிபதி சொன்ன தீர்ப்பு தப்பு, நீ ஒற்றை நீதிபதி சொல்றது நியாயமா? அது என்ன சட்டம்? அப்ப ரெண்டு நீதிபதி தீர்ப்பை மூணு நீதிபதி அமர்வுக்கு போய் அப்படி முடிவு எடுத்திருந்தா பரவாயில்ல. அப்ப நான் வச்சத சட்டம், நான் வைக்க நான் எடுக்கிறதே சரியான மாதிரி பேசுறா இல்லையா, அது எந்த வேலை நியாயமானது? அதனாலதான் அவன் சொல்றான் முழுக்க முழுக்க அநியாயமான அந்த அந்த இந்த நடவடிக்கையை முறியடிக்கணும். இந்த சூத்திர சங்கியில் இருக்கான் பாருங்க, அர்ஜுன் சம்பத்து, இந்த என்ன எல்லாம் பிழைப்பு வழியில போயிட்டாங்க. பாப்பா இங்க போறாங்க ரேட்டு, ஏன் சூத்திரர்கள் சேலை அணி தரணும்? அதான் அதாங்க கொடுமையா இருக்குது. அதெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கோம். மக்கள் அதிகாரத்தினுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் அதுதான்.
குறிப்பா இந்த thiruparankundram மலையில சிக்கந்தர் தர்காவை ஒரு மையமா வச்சு ஒரு கலவர திட்ட நோக்கத்துல வந்து ஒரு எல்லைக்கல்ல வந்து அது தீபத்தூணுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றம் சொல்லி ஒரு ஒருத்தர் ராம ரவிக்குமார் வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து போட்டு ஒட்டுமொத்தமா மக்கள் ஏதோ இந்துக்கள் வந்து போராடுற மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ராம ரவிக்குமார் என்ன மொத்த இந்துக்களோட அத்தாரிட்டியா அப்படின்னா கிடையாது. இந்துக்களோட அத்தாரிட்டிங்கிறது இந்து மக்கள் தான். அப்படிப்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு அமைதியான முறையில வியாபாரம் பாக்குறாங்க, கிரிவலம் போறாங்க, பல வகையில இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்களை பக்தியை பயன்படுத்தி இது இந்துக்களோட தூணு அப்படின்னு சொல்லி தீபம் ஏத்துறதை காலங்காலமா தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த ஒரு கலவரத்தை கொண்டு வராங்க. குறிப்பா வந்து அது வந்து புதிய இடத்துல ஏத்துறதுன்ட்டு இவங்க துடிக்கிறாங்க. அது வரையறுக்கப்பட்ட இடங்கள், இஸ்லாமியர் பகுதிக்கான போகக்கூடிய வழிகள். அயோத்தியில பாபர் மசூதியை இடிப்பதற்கு முன்னாடி என்ன சூழல் இருந்துச்சோ அனைத்து நடவடிக்கையும் இங்கே திட்டமிட்டு உருவாக்குறாங்க. அங்க அந்த மாதிரியான சூழலை உருவாக்கி ராமன் பொம்மையை, குழந்தை ராமன் பொம்மையை வந்து மசூதிக்குள்ள போய் திருட்டுத்தனமா வச்சு அது எங்களோட ம எங்களோட மசூ எங்களோட கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. அப்ப மாற்றின பிறகு அப்ப நீதிபதி என்ன சொன்னார்னா, சரி பொம்மையை வச்சுட்டாங்களே அதுக்கு மேல நாம என்ன பண்றது அப்படின்னு ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணாங்க. அதன் பிறகு பொம்மையை வைத்த பிறகுதான் பல ஆண்டு காலமாக அது வந்து ராமன் பிறந்த இடம்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமா பிரச்சாரம் பண்ணி கடைசியாக கடவுள் நம்பிக்கை அப்படின்ற பேர்ல அங்க ராமன் பிறந்தான்றதுக்காக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த இடமும் அந்த இந்து மக்களோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கொண்டு வந்து கொண்டு வராங்க. அந்த தீபத்தூண்ல வந்து தீபம் ஏத்துறது இந்துக்களோட நம்பிக்கை, ஆதாரம் இருக்கோ இதெல்லாம் கிடையாது, நாங்க நம்பிக்கை எங்க காலங்காலமா ஏத்திருக்காங்கன்ற இந்த பொய் பிரச்சாரத்தை வந்து பரப்பி மீண்டும் அந்த சிக்கந்தர் தர்காவை இடிப்பதற்கான நோக்கமும் தமிழ்நாட்டுல ஒரு மத கலவரத்தை உருவாக்குறாங்க. மதுரையிலும் தமிழகத்திலையும் ஒரு அமைதியான சூழல் இருக்குது, ஒரு மக்களுக்கான வளர்ச்சி இருக்குது. இதுதான் கண்ணகி பிறந்த மா மாவட்டம், அது கண்ணகி வாழ்ந்தது, அவங்க நீதி கேட்ட இடம். அப்படி நீதி கேட்ட இடத்துல இந்த ஜிஆர்சி gr swaminathan நீதியே இல்லாம ஒரு அநீதியான தீர்ப்பு, rss bjp க்கு மதவெறிக்கு கொடுத்த தீர்ப்பா அவரோட நடவடிக்கை இருக்குது. இது கண்டிக்கப்படணும், அவரோட பதவி பறிக்கப்படணும் என்பதுதான்.
thiruparankundramத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தற்காலிகமான ஒரு அசாதாரண சூழலை எதிர்த்து மதுரை மக்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் இங்கே ஒரு பேரணியாக திகழ்ந்திருக்கிறார்கள். மதுரை மக்கள் ஒற்றை வரியில் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறார்கள். மதத்தை முன்வைத்து இந்த ஊரை நீங்கள் பிளவுபடுத்த முடியாது. இந்த ஊர் ஐயாயிரம் ஆண்டுகளாக ஒற்றுமையின் சின்னமாக விளங்கக்கூடிய ஒரு ஊர். கீழடியிலிருந்து கீழடிக்கு முன்பே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே நாகரீகம் வந்துவிட்டது. மதுரை என்பது இன்றைக்கு உலகத்தின் மிக பழைய ஊர்களில் ஒன்று. மதுரைக்கு ரோமாபுரியிலிருந்து வர்த்தகம் செய்ய வந்திருக்கிறார்கள், அரேபியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்போ மதுரை என்பது உலகம் முழுவதிலிருந்தும் அறிஞர்களும் பயணிகளும் வந்த ஒரு ஊர். உலகம் முழுக்க இவங்க போய் மதுரையை பற்றிய குறிப்புகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த குறிப்புகளிலெல்லாம் அவர்கள் வியந்து எழுதியிருக்காங்க, இப்படி ஒரு நகரம் இங்கே இருக்கிறது, வந்தாரையெல்லாம் வாழ வைக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கிறது என்று மதுரையை, மதுரையினுடைய பன்முகத்தன்மையை எல்லோரும் விதந்தி ஓதி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஊரை மதத்தை முன்வைத்து பிளப்பதும், இந்த மதத்தை முன்வைத்து இந்த ஊரின் அமைதியை சீர்குலைக்க முனைவதற்கு எதிராக இன்றைக்கு இந்த பெரும் ஊர்வலம் என்பது திரண்டிருக்கிறது. நிச்சயமாக thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய சர்வே கல்லை இவர்கள் எதுவாகவும் மாற்ற முடியாது. வெள்ளைக்காரர்கள் காலத்திலிருந்து எல்லா ஆவணங்களும் மிக துல்லியமாக அந்த அந்த மலையின் மீது இருக்கக்கூடிய ரெண்டு சர்வேக்கர்களை சின்னங்களோடு குறிக்கிறது. அப்ப இவர்களின் நோக்கம் கடவுளுக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுவது அல்ல, மாறாக அந்த தர்காவுக்கு இடை இடையூறை கொடுப்பது. அப்ப இஸ்லாமிய சகோதரர்களை விட இந்த ஊரின் பொதுமக்கள் இதை தடுப்பார்கள். இந்த பொதுமக்கள் வந்து இந்த ஊரின் இந்த இந்த தர்காவுக்கு இடைஞ்சல் ஏற்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அந்த செய்தியைத்தான் இன்றைக்கு இந்த பேரணியின் வழியாக தமிழக மக்கள் சொல்ல விரும்புகிறார்கள். மதுரை மக்கள் ஒற்றை குரலில் இதை மீண்டும் மீண்டும் சொல்லுவார்கள். இது ஒரு தொடக்கமே.